என் வாழ்க்கையில் நல்லா கவனிங்க எங்க அப்பா ரோமன் கத்தோலிக்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் ரட்சிக்கப்பட்டாங்க அம்மா நல்ல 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 ரட்சிக்கப்பட்ட ஒரு தாய் ஆவிக்குரிய எங்க அப்பா அம்மாவுக்கு நாங்கள் ஐந்து பிள்ளைகள் நல்ல வைராக்கியமான ஒரு நபர் என்னுடைய தகப்பன் ரோமன் கேத்தலிக் ரட்சிக்கப்பட்டாங்க பயங்கரம் ஐயோ நான் சின்ன வயசுல இருந்து அப்பா கிராமங்களை கூட்டிகிட்டு போயிருவாங்க ஸ்ட்ரீட் பிரிட்ஜ் கவர்மெண்ட்ல நல்ல பொசிஷன்ல இருந்தாங்க ஆனால் ஊழியர்களோடு இணைந்து கிராம ஊழியங்கள் சிறு வயதிலிருந்து கிராம ஊழியத்துக்கு போயிருக்கேன் நாங்கள் எங்கயாச்சும் குடும்பமா பஸ்ல டிராவல் பண்ணா எங்க அத்தனை பேருடைய பாக்கெட்லயும் டிராக்ஸ் இருக்கும் பஸ்ல ஏறணும்னா அங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் டிராக்ஸ் கொடுக்கணும் இந்த மாதிரி நிறைய ஆண்டோருக்காக எங்க சர்ச்சில் நாங்கள் அட்டன் பண்ற சபையில அப்பா தான் நம்பர் வந்து எங்கோம் பண்ணுங்கன்னா அவரை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது அரசாங்க சம்பளம் வாங்கிட்டு வீட்டுக்கு வர மாட்டாங்க நேர சர்ச்சுக்கு தான் போவாங்க அந்த கவர் அப்படியே கொடுத்து பாஸ்டர் ஜோம் பண்ணி திரும்ப கொடுக்கும் போது தசமாக பாகம் கொடுக்காம அவங்க வீட்டுக்கு வந்ததே கிடையாது நல்ல கவனி ஆனால் வீட்டில் அவர் வேற மாதிரி எப்படிங்க ஐயோ எங்கள் வீடு நரகமாக இருக்கும் எங்க அம்மா சொல்லுவாங்க கல்யாணம் ஆகி மூணாவது இருந்து அடிக்க ஆரம்பிச்ச மனுஷன் கடைசியில் வியாதியில விழுகிற வரைக்கும் எங்க அம்மா சந்தேகம் அம்மாவை அடிச்சாங்க குடும்பம் எங்கள் எங்களை எல்லாம் அடிச்சா ரத்தம் தான் வரும் எனக்கு அப்பாவுடைய அன்பு என்னன்னு எனக்கு தெரியவே தெரியாது அப்பான்னு ஆசையா கூப்பிட்டது எனக்கு ஞாபகம் வரும்போது வேற முகமூடி போட்டுட்டு வருவோம் துணி எல்லாம் மாத்திட்டு இருக்கிறீங்களா இல்லையா வேற முகமூடி போட்டு பைபிள் எடுத்துட்டு அப்படியே நடந்து வர்றத பார்த்தா தேவ தூதனே இறங்கி வர்ற மாதிரி இருக்கும் இருக்கிறீங்களா இல்லையா இங்க ஆவில நிறைஞ்ச அந்நிய பாஷைகளை பேசுறத பார்த்தா இவங்க நூறு சதவீதம் பூரணமான ஒரு சகோதரி போல தான் தெரியும் இருக்கிறீங்களா இல்லையா வீட்டுல எப்படி வீட்டுல என்ன பாஷை பேசுறீங்க மற்றவர்களோடு எப்படி பழகுறீங்க என் குடும்பத்தில் நடந்தது சொல்றங்க மாற்றமே இல்லை ஆனா பயங்கரமா சர்ச்சுக்கு வந்துட்டா அவ்வளோதான் நம்பர் ஒன் எல்லாம் நடக்கும் எங்க அப்பா இறந்தாங்க நான் பதினேழு வயசா இருக்கும்போது எங்க அப்பா இறந்துட்டாங்க நல்ல கவனிங்க அதற்கு பிறகு நான் படிச்சு முடிச்சிட்டு எனக்கு ஆண்டு ஒரு நல்ல அரசாங்கத்தில் ஒரு நல்ல வேலையை கொடுத்தார் முழு குடும்பமும் என்னை சார்ந்திருந்தது நான் தான் ஆனிங் மெம்பர் நான் ஏற்கனவே சாட்சியை சொல்லியிருக்கலாம் பயங்கரமான முன்கோபம் இருக்கு எங்க அப்பாவுக்கு அதனால எங்க குடும்பமே சமாதானத்தை அதுக்கப்புறம் எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் வயசுல பதினெட்டு வயதுல கருத்து என்னை ரச்சித்தார் அன்றையில் தான் நான் ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன் கிராம ஊழியங்கள் செய்ய மியூசிக் பிளே பண்ண சபையில இணைந்து ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன் ஆண்டவர் என்னை பயன்படுத்த ஆரம்பித்தார் ஆனால் என்னுடைய குடும்பத்தில் திடீர் என்று எங்க அப்பாவுக்குள்ள இருந்து அதே சுவாபம் என்னிலிருந்து வெளிப்பட ஆரம்பித்தது எதுக்கு முன் கோபம் சாப்பாடு சாப்பிடும் போது எதாவது தட்டை தூக்கி வீசிடுவேன் கோபம் வந்து கத்துனா நாலு வீட்டு கேட்கும் எனக்கு கண்ட்ரோல் பண்ண சொல்லுங்க சார் முடியாது பயங்கரமா இருந்தது ஆனா நான் என்ன செஞ்சுட்டு இருந்தேன் மூலியம் வெளியே போனா பயங்கரமா பாடுறது வாசிக்கிறது கத்துறது போயிட்டு இருந்துச்சு சார் என் வாழ்க்கையில் என்ன இல்ல சத்தமா சொல்லுங்க மாற்றம் ஆண்டவர் என்னோடு பேச ஆரம்பித்தார் நீ இப்படி இருந்தீன்னா உருப்படவே மாட்ட இந்த பிரச்சனை இந்த ஜென்ம குணம் உன்னிலிருந்து எடுக்கணும் ஆண்டவர் என்னோடு பேசினார் நான் உடனடியாக கீழ்ப்புடிந்த ஆண்டவர் என்னால் முடியல ஆனால் இதிலிருந்து நான் வெளியே வர விரும்புகிறேன் நான் செய்கிறது தப்பு நான் பாவம் செய்கிறேன் இதில் எனக்கு விடுதலை தாங்கன்னு சொல்லி நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன் ஒரு சில நாட்கள் ஒரு சில மாதங்கள் அல்ல ஒரு சில ஆண்டுகள் அதற்காக நான் ரொம்ப சின்சியரா ஜோம் பண்ண ஆரம்பிச்சேன் ஆனா கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டு என்னுடைய அர்ப்பணிப்பை பார்த்து அந்த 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 ஜென்ம குணத்தை வேரோடு என்னிலிருந்து பிடிக்கி தூக்கி எறிந்து விட்டார் இப்படி எத்தனை பேர் நீங்கள் சாட்சி சொல்ல முடியும் உங்கள் ஜென்ம குணங்கள் ஒரு குணம் இல்ல எத்தனை ஜென்ம குணங்கள் எத்தனை மாம்சக்கிரியர்கள் ஆராதிப்போம் விசுவாசி நாற்பது வருஷம் முப்பது வருஷம் ஐம்பது வருஷம் டைட்டில் ஆமா ஊழிய செய்யறோம் ஆனா என்னுடைய வாழ்க்கையில மாற்றமில்லை ஒரு நாள் ஜார்க்கண்ட்ல மிஷினரிகளுக்கு நான் பேசிட்டு இருந்தப்போ ஆண்டவர் என்னோடு கூட பேசினார் நீ பிரசங்கம் பண்ணுகிற இந்த வார்த்தை உன்னுடைய வாழ்க்கையே மாற்றவில்லை என்றால் உன் பிரசங்கத்தை கேட்கிற ஜனங்கள் மாறுவார்கள் என்று எப்படி நீ எதிர்பார்க்கிறாய் நான் வாசிக்கிற நான் பேசுகிற இந்த வார்த்தை என்னையே மாற்றவில்லை என்றால் மற்றவர்களை எப்படி மாற்றும் தேவனை ஆராதிக்கிற நாம் ஏசு மெய்யான தேவன் என்று பறை சாற்ற ஆமேன் அழைக்கப்பட்டிருக்கிற நாம் இல்லை என்றால் இந்த தேசம் எப்படி மாறும் இன்னைக்கு ஒரு பெரிய அர்ப்பணத்துக்குள்ள வரணும் ஆண்டவரே நான் மாறணும் ஆண்டவரே நான் மாறினாதான் இந்த தேசத்துல ஒரு பெரிய எழுப்புதல் வரும் தேசத்துல மாற்றம் வரும் ஆண்டவரே சமுதாயம் சமுதாயம் மாறணும்னா சபை முதல்ல மாறணும்